நான் இப்படி தான் எப்போவுமே ஒரு 4 மணி 4:30க்கு எழுந்திரிச்சி படிப்பேன். படித்து முடிச்சுட்டு ஒரு 6 மணி வரைக்கும் 5:45 வரைக்கும் படிப்பேன். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு அந்தால வீட்டுக்கு வந்து தூங்கிடுவேன். தூங்கினோன்னா 8 9 மணிக்கு தான் தூங்கிடுவேன். தூங்கினோன்னா எங்களை சொல்கிறாங்க, பக்கத்துலலாம் சொல்லுவாங்க, என்னடா இந்த பையன் எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான், ஒன்றும் படிக்க மாட்டேக்கான், ஒரு வேலைக்கும் போக மாட்டேக்கான், தூங்கி தூங்கி தூங்கியே வீட்டில் இருக்கானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாது, நம்ம படித்தாலே மேக்ஸிமம் நிறைய பேருக்கு நமக்கு மூளை டயர்டாகும், நிறைய தூக்கம் தேவைப்படும். அதனால் தூக்கம்லாம் வந்துச்சுன்னா நல்லா தூங்குங்க. தூங்கிட்டு நல்லா படிங்க. நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, அதெல்லாம் காதுலேயே வாங்காதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நேர்மையாக அந்த வேலைக்கு கரெக்டாக இருந்தோமா, நம்ம அந்த வேலையை கரெக்டாக செய்கிறோமா. குடிகாரனுக்கு எப்படி அந்த நேரத்தில் குடிக்கலன்னா கையெல்லாம் நடுங்கும், அதேமாரி நமக்கு படிக்கலன்னா தூக்கம் வரக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் அப்படியே டெய்லி படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஒரு டிசிப்ளின் தாங்க, இதில் பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் தான். உட்காந்து படித்தோமா, டெய்லி படிக்கணும். அதை டெய்லி படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும்.